வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் விஜயநகர பேரரசு மற்றும் பாமினி சுல்தான்கள் இந்த டாபிக்ல இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அமுக்த மால்யதாவை எழுதியவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் கிருஷ்ணதேவராயர். அமுக்த மால்யதாவை எழுதியவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் கிருஷ்ணதேவராயர். இந்த நூலை வந்து கிருஷ்ணதேவராயர் தெலுங்கு மொழியில் எழுதியிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கோவாவை போர்த்துகீசியர்கள் கைப்பற்றிய போது விஜயநகர அரசராக இருந்தவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி கிருஷ்ணதேவராயர். கோவாவை போர்த்துகீசியர்கள் கைப்பற்றிய போது விஜயநகர அரசராக இருந்தவர் யார்? கிருஷ்ணதேவராயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? போர்ச்சுகீசியருக்கும் விஜயநகர அரசுக்கும் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் உறவுகள் தொடங்கியது. இரண்டாம் வேஸ்கடர் ஸ்பெயின் மன்னன் இரண்டாம் பிலிப்பிடமிருந்து வாணிப நலன் கடிதங்களை பெற்றார். அடோனியா கேப்ரல் அக்பரை சூரத்தில் சந்தித்தார். அக்பர் இரண்டாம் பிலிப்பிற்கு தூதுக்குழு ஒன்றை அனுப்பி அத்தூதுக்குழு ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டில் போர்ச்சுகலை அடைந்தது. இதுல வந்து மூணு மட்டும் சரி, ஒன்னு ரெண்டு நாலு தவறானதுன்னு சொல்றாங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, மூணு மட்டும் சரியானது, ஒன்னு ரெண்டு நாலு தவறானது. இந்த போர்ச்சுகீசியருக்கும் ஆஹ் விஜயநகர அரசுக்கும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் காலத்துக்கு முன்னாடியே வந்து உறவுகள் தொடங்கி இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அமுக்த மால்யதா என்ற நூலை எழுதியவர் யார்? இந்த question answer optional A Krishnadevarayar. Next question, Vijayanagar ஆட்சியின் கீழ் இளவரசரின் முடிசூட்டல் எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி யுவராஜா பட்டாபிஷேகம். விஜயநகர ஆட்சியின் கீழ் இளவரசரின் முடிசூட்டல் எவ்வாறு அழைக்கப்பட்டது? யுவராஜா பட்டாபிஷேகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்ற நூலை கங்காதேவி எழுதினார். இந்த question answer optional D Mathura Vijayam. Dash என்ற நூலை கங்காதேவி எழுதினார். இந்த question answer optional D Mathura Vijayam. இந்த கங்காதேவி பார்த்தீங்கன்னா இந்த விஜயநகர பேரரசு தோற்றி வச்ச இந்த ஹரிஹர புக்கர், அதுல வந்து இந்த முதலாம் புக்கர் அவரோட மகன் குமார பெத்தனா அவங்களோட மனைவி தான் இந்த கங்காதேவி. நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர பேரரசுக்கு விஜயம் செய்த நிக்கோலோ காண்டி என்பவர் ஒரு இத்தாலிய பயணி. விஜயநகர பேரரசுக்கு விஜயம் செய்த நிக்கோலோ காண்டி என்பவர் ஒரு இத்தாலிய பயணி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ இத்தாலிய பயணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர அரசு அரசர்களின் நாணயங்களில் செப்பு நாணயங்கள் எவை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஜிட்டால். விஜயநகர அரசர்களின் நாணயங்களில் செப்பு நாணயங்கள் எவை? ஜிட்டல். நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் வரி விதிப்பு முறையில் கீழ்கண்ட எந்த விதிமுறையை பின்பற்றினார்? இதுல ஃபர்ஸ்ட், நிலவரியானது நிலத்தின் தன்மை அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்டது. தனியார் தொழில் நிறுவனங்களின் முதலாளிகள் தொழிற்சாலை வரியை செலுத்தினர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, ஒன்று மற்றும் ரெண்டு ரெண்டுமே சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹரிஹரர் மற்றும் புக்கர் எந்த காகதீய வாரங்கல் ஆட்சியாளரிடம் சேவை செய்தனர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, இரண்டாம் பிரதாபருத்ரன். ஹரிஹர் மற்றும் புக்கர் எந்த காகதீய வாரங்கல் ஆட்சியாளரிடம் சேவை செய்தனர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, இரண்டாம் பிரதாபருத்திரன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் கிருஷ்ணதேவராயருக்கும் போர்த்துகீசியருக்கும் உள்ள உறவுகளை குறித்த கூற்றுகளில் சரியான கூற்று எது? அல்புகர்க் கிருஷ்ணதேவராயரின் சமகாலத்தவர் ஆவார். அல்புகர்க் கிருஷ்ணதேவராயரின் அரசவைக்கு லூயிஸ் என்ற பாதிரியாரை தூதுவராக அனுப்பினார். போர்த்துகீசிய வணிகர்கள் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் விஜயநகரத்தில் தங்கியிருந்தனர். போர்த்துகீசியர்கள் விஜயநகர அரசுக்கு படை உதவி செய்தனர். இது எல்லாமே கரெக்ட் தான். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகரத்து ரோஜா வியாபாரிகளை பற்றி குறிப்பிட்டவர் யார்? இந்த question answer optional B, Abdur Razzaq. விஜயநகரத்து ரோஜா வியாபாரிகளை பற்றி குறிப்பிட்டவர் யார்? இந்த question answer optional B, Abdur Razzaq. Next question, Vadambika Parinayam என்ற நூலின் ஆசிரியர் திருமலாம்பா தேவி. வாதாம்பிகா பரிணயம் என்ற நூலின் ஆசிரியர். இந்த question answer optional B, Tirumalamba Devi. Next question, Bahmani சாம்ராஜ்யமும் விஜயநகர பேரரசும் அடிக்கடி டேஸ் நிலப்பகுதிக்காக மோதிக்கொண்டனர். இந்த question answer optional D, Raichur Doab. அதாவது கிருஷ்ணா நதிக்கும் துங்கபத்ரா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி தான் வந்து இந்த ரெய்ச்சூர் கோட்டை. இந்த பகுதிக்காக தான் பார்த்தீங்கன்னா பாமினி அரசுக்கும் விஜயநகர அரசுக்கும் அடிக்கடி வந்து சண்டை நடக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹம்பி டேஸ் நதிக்கரையில் அமைந்துள்ளது. இந்த question answer optional C, Tungabhadra. Hampi dash நதிக்கரையில் அமைந்துள்ளது. இந்த question answer optional C, Tungabhadra. Next question, Kandasara என்று அழைக்கப்படும் ஒழுங்கான இராணுவத்துறையினை கொண்டிருந்த அரசர்கள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, விஜயநகர ஆட்சியாளர்கள். கண்டசாரா என்று அழைக்கப்படும் ஒழுங்கான இராணுவத்துறையினை கொண்டிருந்த அரசர்கள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, விஜயநகர ஆட்சியாளர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. நிஜாம் சாஹி அகமது நகர், குதுப் சாஹி கோல்கொண்டா, இமாம் சாஹி பீரார், அடில் சாஹி பீஜ்பூர். நிஜாம் சாஹி அகமது நகர், குதுப் சாஹி கோல்கொண்டா, இமாம் சாஹி பீரார், அடில் சாஹி பீஜ்பூர்.
இந்த question answer optional A. Next question, Vijayanagara பேரரசுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்ததும் தலைநகர் விஜயநகரத்திலிருந்து ரேணுகொண்டாவிற்கு மாற்ற வழிவகுத்ததுமான போர் டேஸ். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ தலைக்கோட்டை போர். விஜயநகர பேரரசுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்ததும் தலைநகர் விஜயநகரத்திலிருந்து ரேணுகொண்டாவிற்கு மாற்ற வழிவகுத்ததுமான போர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ தலைக்கோட்டை போர். நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர பேரரசில் கொண்டாடப்படும் முக்கிய விழா. இந்த question answer optional B Mahanavami. Vijayanagara பேரரசில் கொண்டாடப்படும் முக்கிய விழா மகாநவமி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் நிக்கோலோ ஹாண்டி மற்றும் அப்துல் ரசாக் டேஸ் ஆட்சியின் போது வருகை புரிந்தனர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி விஜயநகர அரசர்கள். இந்தியாவில் நிக்கோலோ ஹாண்டி மற்றும் அப்துல் ரசாக் டேஸ் ஆட்சியின் போது வருகை புரிந்தனர் விஜயநகர அரசர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாம்பாவதி கல்யாணம் என்ற நூல் எந்த மொழியில் எழுதப்பட்டது? சமஸ்கிருதம். சாம்பாவதி கல்யாணம் என்ற நூல் எந்த மொழியில் எழுதப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி சமஸ்கிருதம். இதை எழுதுனதும் கிருஷ்ணதேவராயர் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. Niccolo de Conti Devarayar two, Domingo Paes Krishnadevarayar, Fernao Nunes Achyutarayar, Abdul Razak Devarayar one. Abdul Razak பார்த்தீங்கன்னா தேவராயர் டூ, இரண்டாம் தேவராயரோட ஆட்சி காலத்துல தான் வந்திருப்பாங்க. ஆனா இந்த பொறுத்துகளை வந்து தேவராயர் ஒன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆப்ஷன் வந்து ஆப்ஷனல் டி கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்க பாத்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகரம் எந்த பெயரில் அழைக்கப்பட்டது? பீஜநகர், விருப்பாட்சபுரம், கோஸ்பட்டணம், வித்யாநகரம். இது எல்லாமே சரிதான். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்னு ரெண்டு மூணு நாலு. விஜயநகரம் எந்த பெயரில் அழைக்கப்பட்டது? பீஜநகர், விருப்பாட்சபுரம், கோஸ்பட்டணம், வித்யாநகரம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்னு ரெண்டு மூணு நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அச்சுதநாயர் காலத்தில் விஜயநகர பேரரசு எத்தனை ராஜ்யங்களாக பிரிக்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி பதினேழு ராஜ்யங்கள். அச்சுத நாயர் காலத்தில் விஜயநகர பேரரசு எத்தனை ராஜ்யங்களாக பிரிக்கப்பட்டது? பதினேழு ராஜ்யங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர பேரரசின் வளத்தை குறிப்பிடும் பொழுது கீழ்வருவனவற்றை கவனிக்கவும். ஃபர்ஸ்ட், விஜயநகர அரசின் வளர்ச்சிக்கு காரணம் அதன் விவசாயம், தொழிற்சாலை, வாணிபம். மாநிலங்கள் நீர்ப்பாசன முறையை கடைபிடித்தது. தொழிற்சாலைக்கு மாநிலம் முக்கியத்துவம் கொடுத்தது. வாணிபம் உள்நாட்டு, கடற்கரை ஓரம் வெளிநாட்டை சார்ந்தது. மேலே கூறப்பட்டுள்ள கூற்றுகளின் கால நிகழ்வில் எது சரியானவை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்னு ரெண்டு மூணு நாலு. இது அப்படியே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ.
நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர அரசில் கீழ்கண்ட எந்த வரி தொழிற்சாலை வரி என அழைக்கப்படுகின்றது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி நாலு மட்டும், அதாவது தறிக்கடமை மற்றும் செக்கு கடமை. விஜயநகர அரசில் கீழ்கண்ட எந்த வரி தொழிற்சாலை வரி என அழைக்கப்படுகின்றது? இந்த கொஸ்டின் ஆன்சர் தறி கடமை மற்றும் செக்கு கடமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி நானூத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்த ரஷ்ய பயணியின் பெயர் நிகிதின். ஆப்ஷனல் டி நிகிதின். ஆயிரத்தி நானூத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்த ரஷ்ய பயணியின் பெயர். இந்த question answer optional D Nikitin. Next question, முதலாம் ஹரிஹரர் தன் நாட்டை ஸ்தலங்களாகவும் நாடுகளாகவும் எந்த மாதிரியின் அடிப்படையில் ஒழுங்கமைத்தார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி காகதீயர். முதலாம் ஹரிஹரர் தன் நாட்டை ஸ்தலங்களாகவும் நாடுகளாகவும் எந்த மாதிரியின் அடிப்படையில் ஒழுங்கமைத்தார்? இந்த question answer optional C Kakatiyar. Next question, Vizianagaram நகரத்தின் சுற்றளவு அறுபது மைல் என்று குறிப்பிடும் வெளிநாட்டு பயணியார்? இந்த question answer optional B Niccolo Conti. Vizianagaram நகரத்தின் சுற்றளவு அறுபது மைல் என்று குறிப்பிடும் வெளிநாட்டு பயணி யார்? இந்த question answer optional optional B Niccolo Conti. Next question, Allasani Peddana மிகவும் சிறந்த மற்றும் அவர் அடிக்க சிறந்தவர் அவர் மற்றும் அவர் அடிக்கடி டேஸ் என விவரிக்கப்பட்டார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஆந்திர கவிதா பிதாமகன். அல்லசானி பெத்தண்ணா மிகவும் சிறந்தவர் மற்றும் அவர் அடிக்கடி டேஸ் என விவரிக்கப்பட்டார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி ஆந்திர கவிதா பிரதா பிதாமகன். இந்த அல்லசானி பெத்தண்ணா பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் அவையிலிருந்து அந்த அஷ்டதிக் கஜங்கள், எட்டு மேதைகள் அடங்கிய அவை தான் வந்து அஷ்டதிக் கஜங்கள் அப்படின்பாங்க. அதுல ஒருத்தர் தான் இந்த அல்லசானி பெத்தண்ணா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிருஷ்ணதேவராயரின் அமுக்த மால்யதா யாருடைய வாழ்க்கையை விவரிக்கிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ பெரியாழ்வார். கிருஷ்ணதேவராயரின் அமுக்த மால்யதா யாருடைய வாழ்க்கையை விவரிக்கிறது? இந்த question answer optional A Periyazhwar. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகள் கோதை நாயகி ஆண்டாள், இவங்களை பத்தி தான் இந்த பெருமாளுக்கு வந்து அவங்க சூடின துளசி மாலைய ஆஹ் கொடுத்தாங்க அப்படிங்கிற குறிப்பெல்லாம் தான் இந்த இதுல இருந்திருக்கும் நூல்ல. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? ஃபர்ஸ்ட் ஹொய்சாலர் தேவகிரி, யாதவர் துவாரசமுத்திரா, காகதீயர் வாராங்கல், பல்லவர் மதுரை. இதுல வந்து எது சரின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷனல் சி மூணு மட்டும் சரியானது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி மூணு மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் விஜயநகர மன்னர் ஆட்சியில் துங்கபத்ரா ஆற்றில் ஒரு பெரிய அணையை கட்டினார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி இரண்டாம் புக்கர். டேஸ் விஜயநகர மன்னர் ஆட்சியில் துங்கபத்ரா ஆற்றில் ஒரு பெரிய அணையை கட்டினார். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி இரண்டாம் புக்கர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர பேரரசு பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானவை எவை? இதுல ஃபர்ஸ்ட் கடல் வர்த்தகம் புறக்கணிக்கப்பட்டது. புகழ்பெற்ற பெர்சியன் தூதுவர் அப்துல் ரசாக் இரண்டாம் தேவராயர் தனது இரண்டாம் தேவராயர் தனது அரசவைக்கு அழைத்தார். ஆஹ் அந்த பொருத்துகளை பார்த்தீங்கன்னா அப்துல் ரசாக் வந்து ஃபர்ஸ்ட் முதலாம் தேவராயர்னு கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த ஸ்டேட்மெண்ட்ல பாருங்க, புகழ்பெற்ற பெர்சியன் தூதுவர் அப்துல் ரசாக்கை இரண்டாம் தேவராயர் தனது அரசவைக்கு அழைத்தார்னு கொடுத்திருக்காங்க. இது சரிதான். விஜயநகர பேரரசு முதலாம் ஹரிஹரால் நிறுவப்பட்டது. விஜயநகர படைகள் பாமினி படைகளால் தோற்கடிக்கப்பட்டன. இதுல எது சரின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ரெண்டு மற்றும் மூணு. ரெண்டு மற்றும் மூணு சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், காலவரிசைப்படி விஜயநகர பேரரசை ஆண்ட பின்வரும் வம்சங்களை வரிசைப்படுத்துக. இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சங்கம வம்சம், அடுத்து சாளுவ வம்சம், அடுத்து துளுவ வம்சம், அப்புறம் ஆரவீடு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ரெண்டு மூணு ஒன்னு நாலு. ஃபர்ஸ்ட் சங்கம வம்சம், அப்புறம் சாளுவ வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கங்காதேவி மதுரா விஜயம், கங்காதேவி மதுரா விஜயம், திருமலா திருமலாம்பா வ வரதாம்பிகா பரிணாயம், திருமலாம்பா வரதாம்பிகா பரிணாயம், சமரசர் பிரபுலிங்க லீலை, சமரசர் பிரபுலிங்க லீலை, கதைதாசர் ஹரிபக்தி சாரம், கதைதாசர் ஹரிபக்தி சாரம். இந்த கொஸ்டின் ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷனல் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர பேரரசில் அறிமுகமான டேஸ் நாணயம் பகோடா எனப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி தங்கம். விஜயநகர பேரரசில் அறிமுகமான டேஸ் நாணயம் பகோடா எனப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி தங்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிருஷ்ணதேவராயர் விஜயநகர பேரரசின் டேஸ் ராஜவம்சத்தை சேர்ந்தவர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி துளுவ வம்சம். கிருஷ்ணதேவராயர் விஜயநகர பேரரசின் டேஸ் ராஜவம்சத்தை சேர்ந்தவர், துளுவ வம்சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர மன்னர்களின் ஆட்சியில் இந்தோ சாரசினிக் பள்ளிக்கலை எவ்வகையான சமய சார்பற்ற கட்டிடங்களில் காணப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ தாமரை மகால் மற்றும் யானையின் பீடம். விஜயநகர மன்னர்களின் ஆட்சியில் இந்தோ சாரசினிக் பள்ளிக்கலை எவ்வகையான சமய சார்பற்ற கட்டிடங்களில் காணப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ தாமரை மகால் மற்றும் யானையின் பீடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கோவாவை கைப்பற்றிய விஜயநகர மன்னன் பெயர்? இந்த question answer optional B Hariharan two. கோவாவை கைப்பற்றிய விஜயநகர மன்னன் பெயர்? இந்த question answer optional B Hariharan two.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். பின்வரும் கூற்றுகளில் எது கிருஷ்ணதேவராயரை பற்றிய உண்மையான தகவல்? இவர் சாளுவ வம்சத்தை சார்ந்தவர். இது வந்து தப்பு, ஏன்னா அவர் துளுவ வம்சத்தை சார்ந்தவர். இவரை ஆந்திர போஜி என்று அழைப்பர். இது சரி. இவர் அமுக்த மால்யதா என்ற நூலினை தெலுங்கு மொழியில் எழுதியுள்ளார். இதுவும் கரெக்டு. இவர் பதினேழு செப்டம்பர் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது அன்று இறந்தார். இது தப்பு. இவர் வந்து பதினேழு அக்டோபர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுலயே இறந்திருப்பாரு. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் பி, ரெண்டு மற்றும் மூணு மட்டும் சரி. இவர் வந்து ஆந்திர போஜி என்று அழைக்க அழைப்பார், ஆஹ் இது சரி. இவரை ஆந்திர போஜி என்று அழைப்பர், இது சரி. இவர் அமுக்த மால்யதா என்ற நூலினை தெலுங்கு மொழியில் எழுதியுள்ளார், இதுவும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் வந்து பாமினி அரசு பற்றிய வினா விடைகள் பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முகமது கவானை எந்த பிராந்தியத்தின் ஆளுநராக ஹுமாயூன் நியமித்தார்? இந்த question answer optional A Bijapur. Muhammad கவானை எந்த பிராந்தியத்தின் ஆளுநராக ஹுமாயூன் நியமித்தார்? இந்த question answer optional A Bijapur. Next question, Bahmani அரசு கீழ்கண்ட எந்த மாநிலங்களில் பரவி இருந்தது? இந்த question answer optional A Maharashtra மற்றும் கர்நாடகா. பாமினி அரசு கீழ்கண்ட எந்த மாநிலங்களில் பரவி இருந்தது? மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாமினி சுல்தானை சேர்ந்த மூன்றாம் முகமது ஷாவின் அமைச்சராக இருந்தவர்? இந்த question answer optional C Muhammad Gawan. Bahmani சுல்தானை சேர்ந்த மூன்றாம் முகமது ஷாவின் அமைச்சராக இருந்தவர் முகமது கவான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாமினி சாம்ராஜ்யம் விஜயநகர சாம்ராஜ்யமும் விஜயநகர பேரரசும் அடிக்கடி டேஸ் நிலப்பகுதிக்காக மோதிக்கொண்டன. இந்த question answer optional D Raichur Top, அதாவது ரெய்ச்சூர் கோட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாமினி சுல்தானத்தில் தராப்தார் என்பது மாகாண ஆளுநர்கள். பாமினி சுல்தானத்தில் தராப்தார் என்பது மாகாண ஆளுநர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாமினி அரசினை தோற்று வைத்தவர்? இந்த question answer optional D Alauddin Hasan Bahman Shah. Bahmani அரசினை தோற்று வைத்தவர்? இந்த question answer optional D Alauddin Hasan Bahman Shah. இவருக்கு இன்னொரு பெயர் வந்து ஹசன் கங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தௌலதாபாத்திற்கு அருகில் வானியல் ஆய்வுக்கூடம் கட்டியவர் யார்? இந்த question answer optional D Feroz Bahmani. தௌலதாபாத்திற்கு அருகில் வானியல் ஆய்வுக்கூடம் கட்டியவர் யார்? இந்த question answer optional D Feroz Bahmani. Next question, Meadows Taylor டேஸின் மரணம் பாமினி ஆட்சியின் முடிவின் ஆரம்பம் என்று கருதினார். இந்த question answer optional A Muhammad Gawan. Meadows Taylor டேஸின் மரணம் பாமினி ஆட்சியின் முடிவின் ஆரம்பம் என்று கருதினார். இந்த question answer optional A Muhammad Gawan. Next question, Bahmani அரசில் குல்பர்காவில் இருந்து பீடாருக்கு தலைநகரை மாற்றியவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ முதலாம் அகமது ஷா. பாமினி அரசில் குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு தலைநகரை மாற்றியவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ முதலாம் அகமது ஷா. நெக்ஸ்ட் கொஸ்டின், முகமது கவான் எந்த குற்றத்திற்காக கொல்லப்பட்டார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி போலியான தேச துரோக குற்றச்சாட்டு. முகமது கவான் எந்த குற்றத்துக்காக கொல்லப்பட்டார்? போலியான தேச துரோக குற்றச்சாட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கோனார்க் சூரிய கோவில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கருப்பு பகோடா. கோனார்க் சூரிய கோவில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கருப்பு பகோடா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிபி ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு வரை டேஸ் பாமினி அரசின் தலைநகராக விளங்கியது. இந்த question answer optional B Gulbarga. கிபி ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு வரை டேஸ் பாமினி அரசின் தலைநகராக விளங்கியது. இந்த question answer optional B Gulbarga. Next question, Alauddin Hasan ஷாவுக்கு பின் பதவிக்கு வந்தவர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ முதலாம் முகமது ஷா. அலாவுதீன் ஹசன் ஷாவிற்கு பின் பதவிக்கு வந்தவர் முதலாம் முகமது ஷா. நெக்ஸ்ட் கொஸ்டின், முகமது கவான் ஒரு மதராசாவை நிறுவி அதில் மூவாயிரம் கையெழுத்து நூல்களை வைத்திருந்த இடம்? இந்த question answer optional C Bidar. Muhammad Gawan ஒரு மதராசாவை நிறுவி அதில் அதில் மூவாயிரம் கையெழுத்து நூல்களை வைத்திருந்த இடம் பீடார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாமினி சுல்தான்கள் டேஸ் என அழைக்கப்படும் தமது தனிப்பட்ட மெய்க்காப்பாளர்களை வைத்திருந்தனர். இந்த question answer optional A cos I கேள். பாமினி சுல்தான்கள் டேஸ் என அழைக்கப்படும் தமது தனிப்பட்ட மெய்க்காப்பாளர்களை வைத்திருந்தனர். காஸ் ஐ கேள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்ட அரசர்? இந்த question answer optional A Bahman Shah. தான் பெற்ற வெற்றிகளின் நினைவை கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்ட அரசர்? இந்த question answer Bahman Shah. Next question, Dakini இலக்கியம் குதுப்சாஹி சுல்தான் டேஸால் ஆதரிக்கப்பட்டது. இந்த question answer optional A Golconda. Dakini இலக்கியம் குதுப்சாஹி சுல்தான் டேஸால் ஆதரிக்கப்பட்டது. இந்த question answer optional A Golconda.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று, பாம்பன் ஷா மிக சரியாக தாக்குதல் தொடுத்து வாரங்கல் மற்றும் ரெட்டி அரசுகளான ராஜமுந்திரி, கொண்டவீடு ஆகியன மீது ஆதிக்கம் செலுத்தி ஆண்டுதோறும் திரை செலுத்த வைத்தார். காரணம், இது அடிக்கடி போர்கள் ஏற்பட வழிவகுத்தது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி. கூற்று ஏ சரி, காரணம் ஆர் கூற்று ஏயின் சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகமது ஷாவின் ஆட்சியின் கீழே குறிப்பிடப்பட்டவற்றில் எது தவறானது? இதுல வந்து தலைநகரை குல்பர்காவில் இருந்து பீடாருக்கு மாற்றினார். அவர் காலத்தில் தக்சின் குழுவிற்கும் வெளிநாட்டு குழுவிற்கும் இடையிலான மோதல் பற்றி பேசப்பட்டு வந்தது. ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சாம் ஆண்டில் வாரங்கல் என்ற இடம் கைப்பற்றப்பட்டது. குஜராத் அரசை தன் பேரரசுடன் இணைத்துக் கொண்டார். இதுல தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, குஜராத் அரசை தன் பேரரசுடன் இணைத்துக் கொண்டார் அப்படிங்கிறது மட்டும்தான் தப்பு, மற்ற எல்லாம் சரிதான். இந்த வீடியோல நம்ம விஜயநகரம் மற்றும் பாமினி அரசுகள் பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.